நரசிம்ம அவதாரம். விஷ்ணு 10 அவதாரங்களை எடுத்து இந்த பூமியில் தீய ஆட்சியை நிறுத்தி எல்லா இடங்களிலும் அமைதியையும் செழிப்பையும் கொண்டு வந்தார் என்பது அறியப்படுகிறது. நரசிம்ம அவதாரம் விஷ்ணுவின் நான்காவது அவதாரமாக கருதப்படுகிறது. மேலும் அவர் தனது பக்தன் பிரஹ்லாதனை காப்பாற்ற பாதி மனிதன், பாதி சிங்கம் என இரண்டு மகன்களை பெற்றார். சத்தியயுகத்தில் காஷ்யப முனிவருக்கும் அவரது மனைவி திதிக்கும் இரண்டு மகன்கள் பிறந்தனர், ஹிரண்யாக்ஷன் மற்றும் ஹிரண்யாக்ஷன். இருவரும் எல்லா இடங்களிலும் அழிவையும் குழப்பத்தையும் ஏற்படுத்துவதாகவும் மனிதர்களையும் கடவுள்களையும் தொந்தரவு செய்வதாகவும் அறியப்பட்டனர். தங்கள் தவறுகளால் சோர்வடைந்த தேவர்கள் தங்கள் சகோதரர்களை தடுக்க ஒரு தீர்வை காண விஷ்ணுவிடம் பிரார்த்தனை செய்தனர். தனது பக்தர்களின் பிரார்த்தனைகளைக் கேட்டு விஷ்ணு வராக அவதாரம் என்று அழைக்கப்படும் ஒரு பெரிய பன்றியின் வடிவத்தில் ஹிரண்யாக்ஷனை கொல்ல வந்தார். இது விஷ்ணுவின் மூன்றாவது அவதாரமாக கருதப்படுகிறது. ஹிரண்யாக்ஷன் பூதேவியாக குறிப்பிடப்படும் பூமியை ஆழ்கடலில் மறைத்தார். விஷ்ணுவின் வராக அவதாரம் இறுதியாக பூமியின் இருப்பிடத்தையும் ஹிரண்யாக்ஷனையும் அடையாளம் காண்பதில் வெற்றி பெற்றது. வராக அவதாரத்திற்கும் ஹிரண்யாக்ஷனுக்கும் இடையே சண்டை. பன்றிக்கும் ஹிரண்யாக்ஷனுக்கும் இடையே ஒரு கடுமையான சண்டை நடந்தது. இது முழு உலகத்தையும் உலுக்கியது. இறுதியில் பன்றி தனது தந்தங்களால் ஹிரண்யாக்ஷனை வெட்டி பூமியை தனது தந்தங்களில் சுமந்து சென்று பிரபஞ்சத்தில் அதன் சரியான இடத்தில் வைத்து உலகிற்கு சமநிலையை மீட்டெடுத்தது. இது தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் மிகுந்த அமைதியை கொண்டு வந்தது. ஆனால் அவர்களின் மகிழ்ச்சி குறுகிய காலமாக இருந்தது. ஏனெனில் ஹிரண்யாக்ஷனின் சகோதரர் ஹிரண்யாக்ஷன் தனது சகோதரனை கொன்றதற்காக விஷ்ணுவை பழிவாங்குவதாக சபதம் செய்தார். உலகில் மிகப்பெரிய அழிவை உருவாக்கி சுற்றியுள்ள அனைவரையும் பயமுறுத்தினார். அவர் தனது அசுரப்படையை வழிநடத்தி உலகில் உள்ள அனைத்தையும் அழிக்கச் சென்றார். ஆனால் தேவர்களின் வலிமையை எதிர்கொண்டார். விஷ்ணு தேவர்களுக்கு உதவுகிறார் என்பதை அறிந்த விஷ்ணு அவர்களின் முடிவுக்கு காரணமாக இருப்பதாக சபதம் செய்தார். அவர் காட்டுக்குள் ஆழமாகச் சென்று அழியாமையின் வரத்திற்காக பிரம்மாவிடம் பிரார்த்தனை செய்ய முடிவு செய்தார். விரைவில் அவர் தனது உலக ஆசைகள் மற்றும் புலன்கள் அனைத்தையும் மறந்து தியானத்தில் மூழ்கினார். இந்திரன் ஹிரண்யாக்ஷனின் படையை அழிக்கிறான். இதற்கிடையில் ஹிரண்யாக்ஷன் அசுரர்களை வழிநடத்தவில்லை என்பதை இந்திரன் உணர்ந்தான். அசுரர்களுக்கு தலைவன் இல்லாததால் அவர்களை தாக்க இதுவே சரியான வாய்ப்பு என்றும் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையிலான போரில் வெற்றி பெறுவது எளிதாக இருக்கும் என்றும் அவன் நினைத்தான். எனவே அவன் முழு பலத்துடன் அசுரர்களை தாக்கினான். எதிர்பார்த்தபடி அவர்களில் பலரை கொன்று போரை வெல்ல முடிந்தது. இந்த வரிசையில் ஹிரண்யாக்ஷசிபுவின் தலைநகரை முற்றிலுமாக அழித்துவிட்டு தனது அரண்மனைக்குச் செல்ல முடிவு செய்தார். அங்கு ஹிரண்யாக்ஷசிபுவின் மனைவி கயாதுவை கண்டார். ஹிரண்யாக்ஷசிபு எப்போதாவது பழிவாங்க முடிவு செய்தால் அவளை பிடித்து சிறைபிடிக்க விரும்பினார். அந்த நேரத்தில் நாரத முனிவர் வந்து இந்திரனை தடுத்தார். இந்திரன் ஏன் அந்த பெண்ணை கைப்பற்றினான் என்று கோபமாக கேட்டார். ஹிரண்யாக்ஷசிபு மீண்டும் தன்னை தாக்க முடிவு செய்தால் அவளை ஒரு கைதியாக பயன்படுத்துவேன் என்று இந்திரன் கூறினார்.
இதைக் கேட்ட நாரத முனிவர், தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையிலான போரில் அந்த பெண்ணுக்கு எந்தப் பங்கும் இல்லாததால் அந்த வழக்கில் அவளை விடுவிக்கும்படி கேட்டார். அவள் ஒரு அப்பாவி மற்றும் உதவியற்ற பெண். இந்திரன் அவளை விட்டுச் செல்வதைத் தவிர வேறு வழியில்லை. அவர் அவளை விடுவித்த பிறகு, அவள் நலமாக இருக்கிறாளா என்று நாரதர் அவளிடம் கேட்டார். அவள் கொஞ்சம் அதிர்ச்சியடைந்தாள், ஆனால் இல்லையெனில் அவள் நலமாக இருப்பதாக கூறினாள். அவள் கர்ப்பமாக இருந்தாள், வேறு வழியில்லை என்பதால் நாரதருடன் தங்கி அவருக்கு மகளாக சேவை செய்ய விரும்பினாள். இதற்கு நாரதர் சம்மதித்தார். கயாதா நாரதரின் குடிசையில் வசிக்கத் தொடங்கினார். நாரதர் அவளுக்கு விஷ்ணுவைப் பற்றிய கதைகளைச் சொல்வார். அவருடைய கதைகளைக் கேட்ட பிறகு அவள் விஷ்ணுவின் மீது ஒரு பற்றுதலை வளர்த்து கொண்டாள். அவள் வயிற்றில் இருந்த குழந்தையும் கதைகளைக் கேட்கும். பின்னர் அவன் விஷ்ணுவின் சிறந்த பக்தர்களில் ஒருவனாக மாறினான். இதற்கிடையில் ஹிரண்யக்ஷிபுவின் தவத்தால் ஏற்பட்ட வெப்பம் மிகவும் தீவிரமாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருந்ததால் தேவர்கள் அதை சொர்க்கத்தில் உணர முடிந்தது. இறுதியாக அவர்களால் வெப்பத்தை தாங்க முடியவில்லை. ஹிரண்யக்ஷிபுவின் பிரார்த்தனைகளை கேட்க பிரம்மனிடம் சென்றனர். ஹிரண்யக்ஷிபுவின் பக்தியில் பிரம்மா உண்மையிலேயே மகிழ்ச்சியடைந்து அவர் விரும்பிய எந்த வரத்தையும் அவருக்கு வழங்கினார். ஹிரண்யக்ஷிபு தான் அழியாதவராக மாற விரும்புவதாக கூறினார். அத்தகைய ஆசை சாத்தியமில்லை, ஏனெனில் அது வாழ்க்கையின் சமநிலையை சிதைக்கும் என்று பிரம்மா அவரிடம் கூறினார். எனவே நீண்ட யோசனைக்குப் பிறகு ஹிரண்யக்ஷிபு இறுதியாக ஒரு திட்டத்தை வகுத்தார். பிரம்மாவால் படைக்கப்பட்ட எந்த மனிதனோ கடவுளோ அல்லது மிருகமோ தன்னை கொல்ல முடியாது என்ற வரத்தை தனக்கு வழங்குமாறு பிரம்மாவிடம் கேட்டார். மேலும் பகலிலோ அல்லது இரவிலோ யாரும் அவரை கொல்ல முடியாது. பரலோகத்திலோ பூமியிலோ யாராலும் அவனை கொல்ல முடியாது. மேலும் அவனது வீட்டிற்குள்ளோ அல்லது வெளியேயோ ஆயுதத்தால் அவனை கொல்லவும் முடியாது. மிகுந்த யோசனைக்குப் பிறகு இறுதியாக அவருக்கு ஒரு வரம் வழங்க முடிவு செய்தார். அவர் மகிழ்ச்சியுடன் தனது ராஜ்ஜியத்திற்கு திரும்பினார். அங்கு தனது ராஜ்ஜியத்தின் நிலையைக் கண்டு அவர் மிகவும் வருத்தப்பட்டார். இதற்கெல்லாம் காரணமான இந்திரனை பழிவாங்க முடிவு செய்தார். அவர் தனியாக தேவர்களை எதிர்த்து போராடி அவர்களை தோற்கடித்து சொர்க்கத்திலிருந்து அவர்களை வெளியேற்றினார். பின்னர் அவர் சொர்க்கத்தின் ஆட்சியாளரானார். விஷ்ணுவின் உண்மையான பக்தர் பிரஹ்லாதன். அவர் தனது மனைவியையும் மகனையும் பூமியில் கண்டுபிடித்து தனது ராஜ்ஜியத்திற்கு திரும்ப கொண்டு வந்தார். துன்மார்க்கனும் தீயவனுமான ஹிரண்யாக்ஷனைப் போலல்லாமல் அவரது மகன் பிரஹ்லாதன் ஒரு சிறந்த விஷ்ணு பக்தர், எப்போதும் அவரிடம் பிரார்த்தனை செய்தார். ஒருமுறை பிரஹ்லாதனிடம் பேசிக் கொண்டிருந்தபோது ஹிரண்யாக்ஷன் விஷ்ணுவைப் புகழ்வதைக் கேட்டு ஆச்சரியப்பட்டார். கோபமடைந்த அவர் பிரஹ்லாதனின் ஆசிரியரை தண்டித்து தன்னை கண்காணிக்கச் சொன்னார். நேரம் செல்லச் செல்ல விஷ்ணுவிடம் பிரார்த்தனை செய்ததற்காக பிரஹ்லாதனின் மீது ஹிரண்யாக்ஷனுக்கு மேலும் மேலும் கோபம் வந்தது. இறுதியாக அவரால் அதை தாங்க முடியாமல் தனது பாதுகாவலர்களிடம் பிரஹ்லாதனை கொல்லச் சொன்னார்.
பாதுகாவலர்கள் தயக்கத்துடன் அவரை கொல்ல ஒப்புக்கொண்டனர். ஆனால் பிரஹ்லாதன் மீது ஒவ்வொரு அடியும் விழுந்ததால் அவர்களின் வாள்கள் துண்டு துண்டாக உடைந்தன. பிரஹ்லாதனுக்கு எந்தத் தீங்கும் ஏற்படவில்லை. ஹிரண்யாக்ஷன் பிரஹ்லாதனை கடிக்க சில விஷப் பாம்புகளை கேட்டான். ஆனால் அவை அவனுக்கு தீங்கு செய்யவில்லை. பின்னர் அவன் கோபமடைந்த யானைகளை அவன் மீது ஏவினான். ஆனால் யானைகள் அவனை தாக்கவில்லை. அவன் தன் சகோதரி ஹோலிகாவை அழைத்து தன் மடியில் உட்கார வைத்து தன்னை எரித்து கொல்லும்படி கேட்டான். குறைந்தபட்சம் இந்த திட்டம் பலிக்கும் என்று அவன் நினைத்தான். ஆனால் நெருப்புக்கு எதிர்ப்பு திறன் கொண்ட ஹோலிகா எரிந்து சாம்பலானாள். இப்போது ஹிரண்யாக்ஷன் அதிர்ச்சியடைந்தான். அவனுக்கு எதுவும் தெரியாது. அவன் கோபம் உச்சத்தை எட்டியது. அவன் பிரஹ்லாதனை இழுத்து தன் இறைவன் தன் அறையில் இருக்கிறானா என்று கேட்டான். பிரஹ்லாதன் அவனிடம் இறைவன் எல்லா இடங்களிலும் இருப்பதாகச் சொன்னான். விரக்தியில் ஹிரண்யாக்ஷன் பிரஹ்லாதனை கேலி செய்து தன் இறைவன் தன் அருகில் உள்ள தூணில் இருக்கிறானா என்று கேட்டான். பிரஹ்லாதன் தான் இருப்பதாகச் சொன்னான். கோபத்தில் ஹிரண்யாக்ஷன் தூணை உதைத்தான். பாதி மனிதனும் பாதி சிங்கமுமான ஒரு கொடூரமான உயிரினம் வெளிப்பட்டது. விஷ்ணு நரசிம்ம வடிவத்தை எடுத்தார். ஹிரண்யகசிபுவை கொல்ல பூமிக்கு வந்த விஷ்ணுவின் 10 அவதாரங்களில் ஒருவர் என்று அந்த உயிரினம் சத்தமாக கத்தியது. ஹிரண்யகசிபுவை ஒரு தந்திரமான பிடியில் பிடித்து உள்ளேயும் வெளியேயும் இல்லாத ஒரு வீட்டின் வாசலுக்கு இழுத்துச் சென்றார். வானமோ பூமியோ இல்லாத தனது மடியில் அவரை வைத்து எந்த ஆயுதங்களையும் பயன்படுத்தாமல் அந்தி வேளையில் தனது நகங்களால் அவரை கொன்றார். கொன்ற பிறகு பாதி சிங்கம் பாதி மனிதன் சத்தமாக கர்ஜித்தான். அது அனைத்து அசுரர்களையும் பயமுறுத்தியது. யாரும் மிருகத்தை நெருங்கத் துணியவில்லை. ஆனால் பிரஹ்லாதன் அவனிடம் சென்று தனது உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி தெரிவித்தான். அவனது தந்தையைப் பற்றி கேட்டபோது நரசிம்மர் அவனிடம் ஹிரண்யகசிபு உண்மையில் விஜயன் என்றும் விஷ்ணுவின் வாயில்காப்பாளர் என்றும் அவர் சபிக்கப்பட்டவர் என்றும் சொர்க்கத்திற்கு திரும்ப இன்னும் 3 பிறவிகள் எடுக்க வேண்டும் என்றும் கூறினார். பிரஹ்லாதன் தனது தந்தையின் ராஜ்யத்தின் ராஜாவாக நியமிக்கப்பட்டார். அவர் மிகுந்த நேர்மையுடனும் நல்லெண்ணத்துடனும் ஆட்சி செய்தார். இது அசுரர்களின் வழிகளையும் கூட மாற்றியது. இவ்வாறு விஷ்ணு தனது பக்தன் பிரஹ்லாதனை ஹிரண்யகசிபுவின் கோபத்திலிருந்து காப்பாற்றவும் தனது வாயிற்காப்பாளர் விஜயன் தனது சாபத்திலிருந்து தப்பிக்க சிறிது முன்னேற்றம் அடைய உதவவும் பாதி சிங்கமாகவும் பாதி மனிதனாகவும் அவதாரம் எடுத்தார். சுபம்.